நுஹாவோட இந்த ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு ரொம்பவே இன்ஸ்பயர் ஆகி இதே பேட்டர்னில் வந்து எனக்கும் ஒரு ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டமர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. பட் ஆனால் வந்து இந்த மாதிரி ஒயிட் கலர் வேணால், எனக்கு இதில் வந்து கலர்ஸில் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. கடையில் இருக்க சில மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நான் அவங்களுக்கு காமிச்சேன். அதில் அவங்க இந்த மெட்டீரியல் தான் வந்து சூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மெட்டீரியலில் பார்த்திங்கன்னா இந்த ஒரு பிங்க் கலர் தான் அவங்க வந்து சூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி வந்து கீழே லேஸ் ஒர்க்லாம் கொடுக்கறதுக்காக வந்து சில லேசஸும் நான் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு லேஸையும் வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபைனலாக பார்த்திங்கன்னா இது எல்லாமே பார்த்திங்கன்னா கஸ்டமரோட கஸ்டமைசேஷன் தான். அவங்க கேட்ட மாடலில், அவங்க கேட்ட டிசைனும், அவங்க கேட்ட கலரில், அவங்களுக்கு பிடிச்ச லேஸ்லேயே வந்து நான் இந்த ட்ரெஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். இந்த ட்ரெஸ் பேட்டர்ன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
அழகுல அழகுல அட மயங்கி போனேனே வா. செந்தாமரையே, பேரன்பின் பேரலையே, உன் அழகுல அழகுல அட மயங்கி போனேனே வா.